Vijay டிவியில் Cookwithcomali season 5 பல தடைகளையும் தாண்டி ஓரளவுக்கு நல்லாவே போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ திடீர்னு இந்த ஷோவை விட்டு மணிமேகலை விலகிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாச்சு. இது அவங்களே சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஸோ என்னப்பா ஆச்சு, ஏன் விலகுனாங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை தொடர்ந்து மணிமேகலை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவே எனக்கு அங்கே கிடைக்கல அப்படின்னா எதுக்காக நான் அந்த ஷோ பண்ணணும், எனக்கு அப்படி அதை செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு தான் எனக்கு அந்த ஷோ பண்ணணும் அப்படின்னா எனக்கு அவசியமே கிடையாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் ரொம்ப காரசாரமாக வந்து பேசியிருந்தாங்க. இதை தொடர்ந்து மணிமேகலை ஏன் விலகுனாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு குரேஷி வந்து சில விஷயங்கள் பேசியிருக்காரு. ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக குரேஷியும் இந்த ஒரு சீசனில் கலந்துருக்காரு இல்லையா. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மணிமேகலை வந்து இந்த ஒரு ஷோலேருந்து விலகுனது ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஆரம்பத்துலேருந்தே பிரியங்கா அக்கா வந்து மணிமேகலையை கிண்டல் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க, ஏதாவது சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. கிண்டல் பண்ணுறதா இருக்கட்டும், அடுத்தவங்க மனசை வந்து புண்படுத்தாமல் இருந்தால் அது ஓகே தான், அது வரைக்கும் ஓகே தான். பட் வந்து அவங்க ஆங்கரிங் பண்ணுற விஷயம், அதாவது அது தொழில் இல்லையா, அப்படி வந்து கிண்டல் பண்ணுறப்போ ஒருத்தவங்கள கண்டிப்பாக அது ஹர்ட் பண்ண தான் செய்யும். அப்படி தான் வந்து மணிமேகலையை அது ஹர்ட் ஆக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரியங்கா அக்கா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உனக்கு வந்து ஆங்கரிங் பண்ணவே தெரியல, ஓசியில் பண்ணாமல் நீ சம்பளம் வேற வாங்குற, இதுக்கு நீ சும்மாவே இருக்கலாம் அப்படின்னு தொழிலை பற்றி பேசின உடனே மணிமேகலைக்கு இது ரொம்ப ஹர்ட் ஆயிருக்கு. என்னதான் ஒரு விளையாட்டுக்கு இந்த மாதிரி விஷயங்களை பிரியங்கா பேசியிருந்தாலும் மணிக்கு அது ரொம்ப வலியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது அப்படின்னு ரொம்ப ஒரு வேதனையோட இந்த விஷயங்களை குரேஷி வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.